ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சூப்பரான நான்வெஜ் லஞ்ச் மெனு தான் ரெடி பண்ணியிருக்கேன். எதுக்குன்னா என் பையனுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே, அவனுக்கு பிடிச்ச மாதிரி லஞ்சு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நல்லா சுட சுட பாஸ்மதி ரைஸில் மட்டன் பிரியாணி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் ஊரில் நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. அதுக்கு வந்து இந்த சுட சுட மட்டன் பிரியாணி சாப்பிடும்போது அப்படி இருக்கும். இது கூட வந்து எப்போவும் சிக்கன் 65 தான் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து மட்டன்லேயே வந்து சுக்காவாக வந்து பண்ணிட்டேன். மட்டன் ஈரல் எல்லாம் சேர்த்து இது இந்த பிரியாணி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். ஆனியன் ரைத்தா இருந்துச்சு, அதுவும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அவனுக்கு பிடிச்ச மாதிரி ரோஸ் மில்க்கும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கான சூப்பரான நான்வெஜ் லஞ்ச் மெனு. இந்த லஞ்ச் மெனு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் மட்டன் பிரியாணி பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான லஞ்ச் மெனு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.